வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க உட்கார். ஐயா எங்க இருந்து வாரீங்க?
நான் பள்ளப்பட்டியில இருந்து வர்றேன்.
இருக்கட்டும்.
எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா, கூத்து போடணும். என்ன பணம் கேக்குறீங்க?
சாப்பாடு போட்டா சாப்பாடு போடாமல?
சாப்பாடு முக்கியம்.
ஏன்டா பறக்கிற? நீ அவசரப்படுறத பார்த்தா அவரையே ஐயோ. நீங்க பயப்படாது.
எல்லாம் போட்டுறேன். என்ன பணம் கேக்குறீங்க?
நீங்க என்ன தாரீங்க?
25 பணம் தர்றேன்.
பத்தாதுங்க.
26
28 கொடுங்க. எதுக்காக நான் கேட்கிறேன்னா, என்கிட்ட இருக்கிற குழந்தைகள்லாம் இதே மாதிரி, நான் ஒருத்தன் தான் இப்படி. அதனால கூத்து மட்டமா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. சபை நிறைஞ்சு இருக்கும்.
சபை நிறையுதோ நிறையலையோ?
மேடை நிறைஞ்சிருக்கும்னு சொல்றேன்.
அப்ப இருந்தாங்க அச்சாரம். அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
வாங்க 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 வாங்க.
வணக்கம். எல்லாருக்கும் போயிட்டு வரேன். சரி. அப்ப குருவே, இடியாப்பம் கடைக்கு போலாமா?
உன்னை இடிச்சிருவேன், நீ அடி வாங்கியே சாக போற. நீ போறாங்க. என்னடா சிங்கார வாரம்?
முருகா, ஏண்டா நேற்றுக்கு சந்திக்க வரல?
நேற்று மட்டும் இல்ல, இனிமே என்னைக்குமே சந்தைக்கு வர மாட்டேன்.
அட பாவி, தொழிலை விட்டுவிட்டு சோத்து என்னடா பண்ணுவேன்?
என்னடா பெரிய தொழில்? இப்ப நான் செய்ய போற தொழில் இருக்கே, அதுல சோறும் கிடைக்கும், இந்த மாதிரி சுகமும் கிடைக்கும்.
அப்படி என்னடா தொழில்?
அப்படி கேளு. விடுங்கடா, வெளியால் வந்துட்டா தான் விழுந்து விழுந்து அமுக்குறாங்க. சிங்காரம் கூத்து போட போறேன்.
கூத்து போகணும்னா ரொம்ப செலவாகுமே.
ஆகட்டுமே, என் கையில 300 பணம் இருக்கு, இன்னும் 200 பணம் தான் தேவை.
200க்கு எங்க போவேன்?
எங்க போகவா? நம்ம பானைக்கடை பரமசிவம் இருக்கிறானே, அந்த பணத்தை நான் தாரேன், என்ன கூட்டு சேர்த்துக்கடா சேர்த்துக்கடான்னு அலைகிறான்.
சேர்த்துக்க வேண்டியான.
அங்கதான ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கலு?
நம்ம மாட்டுக்கார மாடசாமி இல்ல, அந்த பணத்தை நான் தாரேன், என்ன கூட்டு சேர்த்துக்கடா சேர்த்துக்கடான்னு அலைகிறான்.
முருகா, என்ன சேர்த்துக்கப்பா.
உன் கையில பணம் இருக்கா?
பணமா இல்ல, ஆனா காகரி கடை இருக்குது.
கடையை வித்துட்டு வந்துருங்க.
அதுவும் சரிதான். முருகா, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அது ரொம்ப நல்லா பாடும்.
சின்ன பையா, அண்ணனுக்கு ஆப்ப கடையில ஆப்ப வாங்கிட்டு வாடா, கொம்பேரி கிணத்துல தண்ணி ஏற. சிங்காரம், உனக்கு இப்படி ஒரு தங்கச்சி இருக்குன்னு இவ்வளவு நாளா நீ சொல்லவே இல்லையே.
அதுக்கு ஒரு சந்தர்ப்பமே வரலையே.
வந்துருச்சு.
அப்ப அதுக்கும் ஒரு நல்ல வேஷமா?
அதுக்குத்தான் நல்ல வேஷமே.
அப்ப நான் போயிட்டு நாளைக்கு வர்றேன்.
மறந்துடாத, கடையை வித்துட்டு பணத்தோட வா.
அப்புறம் சரி, அழைச்சிட்டு வந்துடுறேன்.
கையோட தங்கச்சியும் ஆக்கிட்டு வா.
வரட்டுமா?
இவன் 200 பணம் கொண்டு வந்துருவான். நம்ம கையில 300 பணம் இருக்குன்னு வீராப்பா சொல்லிவிட்டோமே, என்ன செய்யறது? சரி, இந்த சின்ன பையனை வச்சு ஏதாவது பண்ணிக்குவோம்.
எங்க முத்து மாரியம், எங்க முத்து மாரியம், எங்க முத்து மாரியம்மா,
கரகம் எடுத்துட்டு போறா, ஆனா கையில ஏதோ பணம் வச்சிருக்கிறான்.
ரெண்டாம் கரகமடி எங்க முத்து மாரியம்மா.
பாப்பா சிங்காரா உட்காரு. காணுமே, பணத்தை மட்டும் தான் கொண்டாந்தியா? தங்கச்சி வரல?
தங்கச்சி கிட்ட பணத்தை கொடுத்தனே, அது வரலையா?
வரலையாப்பா?
அண்ணே அண்ணே
இதான் உன் தங்கச்சியா? என்னமா
அண்ணே, பணத்தை எடுத்துக்கிட்டு வர்ற வழியில யாரும் ஒரு திருட்டு பையன் என் மேல பாத்து பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டான். களவாணி பையன், பூவைக்கு பையன், முடிஞ்சவைக்கு பையன். பணத்துக்கு இப்ப என்ன செய்யறது?
அட கடவுளே, யாரவன்?
யாருன்னு கண்டா அவன் ரத்த வாந்தி தான் எடுப்பான்.
ஐயோ,
முகத்தை கூட சரியா பார்க்கலையே அண்ணே.
பார்க்கலையா? இப்பதான் எனக்கு நிம்மதி.
200 பணத்துக்கு நான் எங்க போவேன்?
வருத்தப்படாத, சம்பாரிச்சிடலாம். திருட்டு கொடுக்கும் போதே முகத்தை பாத்துக்கணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிச்சிருக்கலாம். இதுதான் அவன் தங்கச்சியா? நல்லா இருக்கு.
ஆமா, வந்து உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி.
அது வந்து இது பாத்துருக்கலாமே, நான் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவேன். இது போற வா.
200 பணம்.
ஏண்டா புலம்புற, சம்பாதிக்கலாம் போட. நீ ஆமா சிங்காரம், என்னப்பா இன்னும் உன் தங்கச்சியை காணா? ஆரம்பிக்கலாமா?
அண்ணே, எனக்கு என்ன வேஷம்?
என்ன கேளு, நீதான் சீதா, ஜனக மகாராஜா பொண்ணு, இவன் தான் உனக்கு அப்பன்.
அண்ணே
கதையிலடா, அவன் வந்து லட்சுமணன்.
அப்ப கைகை இவன் தாடகையில
இந்த நிக்கிறான்ல இவன் தான். முன் தாடகை பின் கைகை இருக்கக்கூடாதா? நான் தான் உனக்கு புருஷன். கதையிலடா, ராமர் வேஷம்டா.
அத சொல்லேன்டா.
சரி, இப்படி வந்து நில்லு.
தொடாம சொல்லி கொடுற.
டேய், நீ இப்படி குறுக்க குறுக்க வந்தீங்கன்னா நடிப்பு வராதாமா?
அனுமார் வேஷத்துக்கு யாரு குருவே?
நல்ல சமயத்துல ஞாபகப்படுத்தணும்டா, அதுக்கு தாண்டா ஒரு ஆள் குறையுது. அந்த கூத்துக்கு அச்சாரம் கொடுக்க வந்தாரே ஒருத்தன், அவன் ஏறக்குறைய அப்படியே இருந்தான்டா, அவனே போட்டுருவான். வள்ளி, எங்க சொல்லு? தந்தாய்.
நான் ஒண்ணு தரலையே.
நீ ராஜகுமாரி, அப்பாவை தந்தாய் தான் சொல்லணும். சொல்லு.
தந்தான்னு சொல்றது அசிங்கமா இருக்கு, அப்பான்னு சொல்லட்டுமா?
ஆமா, ஒழுங்கா கூத்து நடத்தி முழுசா திரும்புற மாதிரி எனக்கு தெரியல.
அவன் என்ன சொல்றானோ அதை சொல்லு.
சரிண்ணா
சொல்லு. தந்தாய்.
சொல்லு. தந்தாய்.
இது தேராது,
அண்ணே, தொண்டை கரகரப்பா இருக்குண்ணே, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
அதுக்குள்ள வேண்டாம். வா, உள்ள பானையில இருக்கு, குடிச்சிட்டு வா. பானையை வச்சுட்டு வந்துரு.
என்னடா கண்ணகி கதைன்னு சொன்னீங்க, இங்க வந்து பார்த்தாக்கா ராமாயணமா இருக்கு.
டேய், கண்ணகி கதையில ராமர் வரமாட்டார்னு எனக்கு முன்னாடி தெரியாதுடா. நான் ராமர் பாடத்தை தான் படிச்சு வச்சிருக்கேன். என்னடா ஆச்சு?
நான் அப்பவே சொன்னேன், உங்களுக்கு தெரியல.
டேய், பாதி வந்து வேகாத கொழுக்கட்டை மாதிரி முதல கட்டையை வச்சுட்டு எனக்கா தெரியாதுங்கிற இடிச்சனா?
ஆமாம் படு. ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாதா? ஆமா ஆமா.
என் பையன் திருட்டு பயல, உன் முகர கட்டைக்கு ராமர் வேஷம் போட போறியா? இரு, உன்னை நான் கவனிச்சுக்கிறேன். யோ, நீ ராமர் வேஷம் போடுறதுக்கு பொருத்தமான ஆளு, ரொம்ப சத்தியமா.
பரவாயில்லையே, பானை தண்ணி குடிச்சோடனே ஆளே மாறிட்டியே. சரி, நம்ம கதையை அப்புறமேல வச்சுக்கலாம். அதை எங்கடா சிங்காரா?
இந்த நிக்கிறேன்டா.
நீ போய் இந்த திரைச்சேலைக்கு அச்சாரம் கொடுத்துட்டு வந்துரு.
பணத்தை குடுற.
அதிகாரம் பண்ணாதடா, பணத்தை எடுத்துட்டு வா.
இவளுக்கு நம்ம மேல பிரியம் தான். அவங்க அண்ணனை சரி கட்டி ஒரு மாதிரியா கழுத்துல தாலியை கட்டிட வேண்டியதான். அவனையா? சிச்சி, அவளைத்தான். ஐயோ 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 ஐயோ, தேள் கடிச்சிருச்சு, தேள் கடிச்சிருச்சு, விஷம் வரைக்கும் வரைக்கும் ஏறிடுச்சு.
ஐயோ, நான் போய் வைத்தியரை கூட்டு வந்துடுறேன், பத்திரமா பாத்துங்க.
நீங்களும் போங்க, நீங்களும் போங்க.
ஒரு விஷயம் சொல்லி கொடுக்காம போயிட்டீங்க.
இன்னும் உயிரோட தாண்டா இருக்கிற.
எந்த இடத்துல கடிச்சது கொண்டாங்க, கடிச்சா தெரியாம.
நாய் பயல கடிச்சா இருக்கிற போற
குருநாதா, எதுக்கு தானே என்ன வெறுக்கிறீங்களே?
போய் தொலைடா நிலப்படி. ஐயோ ஐயோ, வள்ளி உட்காரு. ஐயோ வள்ளி, எங்க பரம்பரையில பாம்பு கடிச்சு கூட யாரும் செத்ததில்ல, தேள் கடிச்சு எல்லாரும் செத்து இருக்கிறாங்க. எங்க தாத்தாவா அப்படித்தான் செத்தாரு, எங்க அப்பாவா அப்படித்தான் செத்தாரு, நானு. ஐயோ அம்மா, எங்க அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு.
என்ன?
இத வரேம்மா, இத வாரேன்.
ஐயோ பா,
ஐயோ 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 ஐயோ,
அழுகாதீங்க, வைத்தியர் வந்துருவாரு.
இத இருக்கிற. ஐயோ,
என்ன இருக்குது?
முருகா, அடே முருகா,
நீயா எங்கடா வந்த?
என் தங்கச்சி வள்ளி வந்தாடா.
அது இருக்கட்டும்டா, தொழிலை விட்டுட்டியே எப்படி சாப்பிடுற?
எனக்கு என்னடா சாப்பாடு கவலை? நாளையில இருந்து பாலும் பழமா சாப்பிட போறேன்டா. என் தங்கச்சிய ஒரு பெரிய பணக்காரனுக்கே கட்டி தர போறேன். நீ தான்டா சோத்துக்கு அலைய போற.
நான் என்னப்பா ஏழை, நீ பணக்காரன் ஆயிட்டா கண்ணா பின்னான்னு கண்டதை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காத.
ஆமாடா, என் தங்கச்சி வந்தா உடனே வர சொல்லு.
சொன்னா கேட்க மாட்டியா? நில்றா, உன் தங்கச்சிய கையோட கூட்டு போகணுமா?
ஆமா, உள்ள இருக்கா?
உள்ளதான் இருக்கு. உள்ளதாண்டா இருக்கு.
வள்ளி, வள்ளி,
நீ கூப்பிட்டா வரமாட்டான், நான் கூப்பிட்டா தான் வருவா. வள்ளி, அடியா வள்ளி,
அடியா வள்ளியா?
ஏன்டா பயமுறுத்துற?
என்ன மச்சான்?
மச்சானா? தலை கலைஞ்சிருக்கு, பூ வாடி இருக்குது.
கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணாத, சமையல் பண்ணிட்டு இருந்தா.
சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தியா? இந்த வீட்டுல உனக்கு என்ன வேலை? இவன் யாரு? புறப்படு சீக்கிரம் வீட்டுக்கு.
வீட்டுக்கா? ஒரு பொண்ணு புருஷன் வீட்டை விட்டு எப்படி நான் வர முடியும்?
புருஷ வீடா?
இன்னும் 2 தடவை சொல்லு, பின்னாடியே வீட்டுக்கு போயிருவான்.
இங்க பாரு, நான் செத்தாலும் சரி உன்னை இவனுக்கு கட்டித்தர மாட்டேன். சீக்கிரம் புறப்படு.
அண்ணே, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நல்லா முடிச்சு போட்டேன், உன்னால அவுக்க முடியாது.
அட பாவி, என் ஆசையில மண்ணை போட்டுட்டியே.
ஏன்டா இப்படி பதற? பேசாம இங்கே இருடா, ஒருவேளை சாப்பாடுனாலும் ஒழுங்கா சாப்பிடுறா. இவன் ஏன் பெனாத்திக்கிட்டே இருக்கிறான்? நீ வா போலாம்.
வருங்கால மாப்பிள ஆப்பக்கடை வரையும் போயிட்டு வந்துடுறோம்.
தின்னுகிட்டே இருங்கடா.
தனியா வேற விட்டு போயிட்டான். என்னையா பதற? பதறாம அவளுக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
16 கொலை பண்ணிருக்கிறேன்.
அங்க சொல்லு,
என் ஜாதகத்துல 18 கொலை பண்ணணும்னு இருக்குது. இன்னும் 2 தான் பாக்கி. அதுல ஒருத்தனை முடிவு பண்ணிட்டேன்.
யார் அவன்?
பின்னாடி நிக்கிறானே சிங்காரம்,
இன்னொருத்தன் என்னடா இது உங்களை சொல்றான்?
நீ ஏன் முடிவு பண்ணிக்க.
அண்ணே அண்ணே
என் வித்தையை நான் இது வரைக்கும் வெளியில காட்டல.
அண்ணே,
எழுந்திரி, இந்த பக்கம் இனிமே வரமாட்டியே.
வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன்.
போ போடா. ஏண்டா 3 கொலை முனிசாமி உனக்கு அடியாளா?
நரம்பு வேலை வேணாம், என் மேல வேணாம், அந்த வேலை வேணாம். நேருக்கு பேர் ரெண்டு பார்த்தா சொல்லிவிட்டேன்.
என்கிட்ட பல வித்தை இருக்குது.
ஏய் இருக்கட்டும், நான் வேற ஆளை கூட்டியாரே.